நீருக்கான அர்ப்பணம்னு சொல்லலாம், அல்லது ஒரு பூஜைன்னு சொல்லலாம். இது 3 நிலை இருக்கிறது. இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த அர்ப்பணம் அல்லது பூஜை எப்படி செய்யணும், அதுக்கப்புறம் செய்து முடித்ததுக்கப்புறம் என்ன செய்யணும். முதல்ல நீங்கள் ரிலாக்ஸ்டாக உட்காரணும். ஓகே, கண்ணாடி போட்டிருக்கிறவங்க கண்ணாடியை கழட்டிட்டு உட்காரலாம். முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. தரையில் உட்கார முடிஞ்சவங்க அர்த்த சித்தாசனால உட்காரலாம், இல்லை சாப்பாட்டு ஆசனத்திலே உட்காரலாம், ஒன்றும் தவறில்லை. குறிப்பாக உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். உடம்புல இறுக்கம் இருக்கக்கூடாது, பாக்கெட்டில் எதுவும் வைக்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக இருங்க. முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், தலை கொஞ்சம் நேராக இருக்கணும். கையில் சின்முத்ரா வச்சுக்கணும். சின்முத்ரா எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். கண்ணாடி கழட்டிடணும். தரையில் உட்கார முடியாதவங்க தாராளமாக சேரில் உட்காந்துக்கலாம். வலது காலை தூக்கி இடது கால் மேலே கிராஸ் பண்ணி உட்காரணும். வலது காலை தூக்கி இடது காலை கிராஸ் பண்ணி கையில் சின்முத்ரா வச்சுக்கிட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு கால் தரையை தொட்டு இருக்கணும். சேரில் உட்காந்துருக்கிறவங்க ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. இந்த அர்ப்பணம் அல்லது பூஜைன்னு சொல்லலாம். இதை அன்பாக செய்யுங்க. இதை சந்தோஷமாக ஆனந்தமாக நீருக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு அர்ப்பணம். இதை ஒரு வேலை மாதிரி செய்யக்கூடாது. இதை ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக நீர் நமக்காக செய்ததை நினைத்து பார்த்து நாம் இதை செய்யணும். இது வாயில் நன்றின்னு சொல்கிறதில்ல, இது உணர்வாக வெளிப்படுத்துவது. இது உணர்வு, இது வாயில் சொல்கிற வார்த்தை அல்ல. இந்த நன்றி உணர்வு எப்போ வரும்? எனக்கு யாரோ ஒருத்தர் எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பாரு, அதை நினச்சி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த உணர்வை நான் உருவாக்க முடியாது, தானாக வரும். இதுவும் அப்படித்தான். நீருக்கு நாம் நன்றி உணர்வை தானாக உருவாக்குறோம். அது எப்படி உருவாக்குவோம்? அவர் நமக்கு கொடுத்ததை நினைத்து பார்த்தால் தானாக வரும். ஸோ நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. இது அறிவாக பார்ப்பதல்ல, எனக்குள்ளே ஏற்படக்கூடிய உணர்வு. இந்த உணர்வு உங்களுக்குள்ளே ஏற்பட்டால் அதிலிருந்து வரக்கூடிய அதிர்வு பிரபஞ்சம் முழுக்க வியாபித்திருக்கும் அந்த நீர் நமக்கு 16 செல்வத்தையும் தானாக கொடுப்பார்.
அத்தனையும் நமக்கு கிடைக்கும். அவருக்கு இந்த உணர்வைத்தான் வெளிப்படுத்தப் போகிறோம். கண்ணை மூடி உட்காரலாம். இப்போ ஒரு ஆழமான மூச்சு எடுத்து வெளியில் விடலாம். மூச்சு வெளியில் விடும்போது முழுமையாக உங்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. Take one more deep breath and relax completely. இன்னொரு ஆழமான மூச்சு எடுத்து முழுமையாக உங்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த ப்ரேயர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி உங்கள் முன்னால் வச்சுக்கலாம். கையில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, முன்னாடி வச்சுக்கலாம். அவர் முன்னாடி இருக்கிறார். இப்போ மிகப்பெரிய ஒரு உணர்வாளர் உங்கள் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். Now we'll start the affirmation prayer or puja. இந்த அற்புதமான மானிட பிறவியை கொடுத்தவரே நீர்தான் ஐயா. என் தாயின் கருவில் என்னை இவ்வளவு அழகாக உருவாக்கியவர் நீரல்லவா? என்னுடைய தேகம், முகம், இந்த பிறவி, அதை உருவாக்கியவர் நீரல்லவா? இப்பேற்பட்ட ஒரு மனித பிறவியை எனக்கு கொடுத்த உனக்கு எப்படியா நான் நன்றி சொல்வது? பிறந்த எனக்கு முதல் உணவாகிய என் தாய்ப்பாலை குடித்து எனக்கு முதல் உணவை அளித்தவரும் நீரே. நான் வளர்த்த இந்த உடம்பு, அதற்காக நான் உண்ட உணவு அனைத்தையும் நீரல்லவா எனக்கு கொடுத்திருக்கிறாய். எப்படி ஐயா உனக்கு நான் நன்றி சொல்வது?
எனக்கு உணவளித்தவன் மட்டுமல்ல, நீரும் உணவாகவே எனக்கு இருக்கிறாய். தாகம் கெடுக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு கணமும் உன்னை உண்டே நான் வாழ்ந்து வந்திருக்கிறேன். எப்படி ஐயா அதற்கு நான் நன்றி சொல்வது? என் உடம்பில் இயங்கிக் கொண்டிருக்கும் அத்தனை செல்களும் நீர் உருவாக்கியவை. உருவாக்கியவன் மட்டுமல்ல, ஒவ்வொரு கணமும் எனக்கு சக்தி ஊட்டிக்கொண்டே இருக்கிறாய். இந்த கணம் என் உடம்பில் இருக்கும் 30 முக்கோடி செல்க தேவர்களும் அந்த செல்கள் அனைத்தும் அத்தனை உற்சாகத்துடன் மிகுந்த சக்தியுடன் இயங்கிக் கொண்டிருப்பதே உன்னாலான ஐயா. எப்படி நான் உனக்கு நன்றி சொல்வேன்? என் உடம்பில் இந்த செல்களால் ஆக்கப்பட்ட அத்தனை உறுப்புகளும் இந்த மண்டலங்களும் இரத்த ஓட்டம் அத்தனையும் இவ்வளவு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதே உன்னால் தான் ஐயா. ஒவ்வொரு கணமும் என்னை மிகுந்த ஒரு சக்தியாளனாக, மிகுந்த உற்சாகத்துடன் இவ்வளவு ஆனந்தமாக என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறோம் உனக்கு எப்படி நான் கைமாறு செய்யப் போகிறேன்? எத்தனை கோடி நன்றி உணர்வை நான் வெளிப்படுத்தினாலும் அது போதாது. எனக்கு மட்டுமல்ல, என் வாழ்க்கை ஆனந்தமாக இருப்பதற்கு அருமையான உறவுகளை ஏற்படுத்திய உனக்கு என்னுடைய குடும்பம், நண்பர்கள், என்னுடைய ஊர், சமுதாயம், இப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை எனக்கு உருவாக்கி இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறாய். அத்தனை சிருஷ்டிக்கும் மூலமாக இருப்பவரும் நீரே. உனக்கு எப்படி ஐயா நான் நன்றி சொல்வது? இந்த சமுதாயம், நன்மக்கள், குடும்பம், இது மட்டுமல்லாமல் எனக்கு நீர் அத்தனை செல்வத்தையும் கொடுத்திருக்கிறாய். 16 செல்வத்தையும் எனக்கு நீ அளித்திருக்கிறாய்.
அதற்கு எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பவரும் நீரே. எப்படி ஐயா உனக்கு நான் நன்றி சொல்ல? என் வாழ்வில் ஒவ்வொரு கணமும் நான் மிகுந்த ஆனந்தத்துடன் உன்னுடைய அருளில் மிகுந்த கருணையுடன் நீ எனக்கு கொடுத்திருக்கும் அத்தனையும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம், உணவு, உறவு முறை, எனக்கு இருக்கக்கூடிய தைரியம், விடாமுயற்சி அத்தனையும், அத்தனை செல்வங்களும் நீர் கொடுத்தது. என் தாய் தந்தை இல்லை என்றாலும் என்னால் வாழ்ந்திட முடியும் ஐயா. நீர் இல்லையே நான் மட்டுமல்ல, என்னுடைய குடும்பம் மட்டுமல்ல, இந்த பூமி இல்லை, பிரபஞ்சமே இயங்காதையா. பிறப்பு முதல் இறப்பு வரை, ஏன் பிறப்பதற்கு முன்னால் இருந்தும் இறந்த பின்பும் என்னை கையில் ஏந்தி செல்லப் போகிறவரும் நீரே. இந்த உயிர் ஜனித்ததிலிருந்து மறையும் வரை, மறைந்த பெண்ணும் என்னுடன் பயணிக்கும் நீர், உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்? எனக்கு அளித்திருக்கும் அத்தனைக்கும் நீரே காரணம். நீரே சகலமும் நீயே. இந்த உண்மையை எனக்கு உணர்த்தியவரும் நீரே. உணர்த்தியவர் மட்டுமல்ல, இதை இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை மக்களுக்கும் உணர்த்துவதற்கு உண்டான சக்தி அனைத்தையும் நீரே கொடுத்திருக்கிறாய். இந்த உண்மையை உலகத்துக்கு எடுத்து செல்ல என்னையும் ஒரு கருவியாக நீ பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதற்கு என்னை தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க நன்றி ஐயா. இதற்கு நான் எப்படி கைமாறு செய்யப் போகிறேன்?
என் வாழ்வில் ஒவ்வொரு கணமும் 16 செல்வமும் எனக்கு கிடைத்ததற்கு, கிடைத்து கொண்டிருப்பதற்கு அத்தனைக்கும் நீரே காரணம். ஒவ்வொரு கணமும் நான் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கும் என்னுடைய சுற்றுச்சூழல், இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பஞ்சபூதங்கள், மரம், செடி, கொடிகள், அத்தனை உயிர்களுக்கும் ஆதாரமாய் இருந்து என்னையும் வாழ வைத்ததற்கு என் உள்ளம் கனிந்த நன்றி. நீரே சகலமும் நீயே. உனக்கு கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீருக்கு நன்றி, நன்றி, நன்றி. மெதுவா, ரொம்ப மெதுவா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ கண் திறக்கலாம். Slowly, very slowly, whenever you feel like opening your eyes, you can open your eyes. மெதுவாக திறக்கலாம். இப்போ உங்கள் முன்னால் இருக்கும் இந்த நீர் என்ற மிகப்பெரிய சக்தியாளர் மிகுந்த வீரியத்தோடு இருக்கிறார். அவரை அன்பாக கையில் எடுத்து அரவணைத்து ஆனந்தத்துடன் ஒவ்வொரு மடக்காக வாயில் வைத்து அதை ரசித்து அவருக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்தி கொண்டே மூச்சை உள்ளெடுத்து மெதுவாக வெளியிலே விட்டு அவரை அருந்தலாம், குடிக்கலாம். நீங்கள் பொறுமையாக, கவனமாக, விழிப்போட, அவருக்கு நன்றி உணர்வோட சுவாசம் எடுத்து இந்த நீரை பருகலாம். கவனம் முழுக்க அவர் மீது இருக்கட்டும். அவர் உங்களுக்குள்ளே சென்று உங்களுக்கு அத்தனை செல்வத்தையும் அளிக்கவிருக்கிறார். இந்த கணமே அளித்து விடுவார். இந்த கணமே உங்களுக்கு அத்தனை செல்வமும் வந்து சேரும். நான் அத்தனை செல்வம் என்று சொல்வது இந்த 16 செல்வம். அருள், ஞானம், இளமை, நோயின்மை, கல்வி, நல்லொழுக்கம், நன்மக்கள், பெருமை, துணிவு, ஆயுள், ஆற்றல், முயற்சி, வெற்றி, புகழ், நிலம், பொன், பொருள். இந்த 16 செல்வமும் அவரிடத்தில் அடக்கம். இந்த கணமே உங்கள் அத்தனை பேருக்கும் இதை அவர் கொடுத்திருக்கிறார். நன்றி. நீருக்கு என் மனமார்ந்த உள்ளம் கனிந்த நன்றி. Thank you.